கத்தோலிக்க திரு அவையில் பல சபைகள் உண்டு என்றாலும் அதன் அடிப்படை சுவை ஒன்றுதான். கத்தோலிக்க திரு அவையில் பல சபைகள் உண்டு என்றாலும் அதன் அடிப்படை சுவை ஒன்றுதான். கத்தோலிக்க திரு அவையில் தொண்டுகள் பல உண்டு என்றாலும் அதன் ஆணிவேராய் இருப்பது இறை தொண்டுதான். திரு அவைக்கு இறைவரத்தை பெற்றுத் தருவது துறவரம்தான். திரு அவைக்கு இறை வரத்தை பெற்றுத் தருவது துறவரம்தான். திரு அவைக்கு ஞான பிறவிகளான துறவிகளை ஈன்றளித்தது இல்லறம்தான். அதிசய பிறவிகளான மாசு மறுபற்ற இயேசு ஒரு துறவிதான். அதிசய பிறவியான மாசு மறுபற்ற இயேசு ஒரு துறவிதான். திரு அவை துறவிகள் எல்லோரும் அந்த வல்லவரின் கருவிதான். இறை வரத்திற்கு உறவாயிருப்பது துறவுதான். இறை வரத்திற்கு உறவாயிருப்பது துறவுதான். இல்லறமென்ற நல்லறமெல்லாம் துறவுக்கு பிறகுதான். திரு அவை சபைகளுக்கு சுவையைத் தருவது துறவரம். திரு அவை சபைகளுக்கு சுவையைத் தருவது துறவரம். ஆனாலும் ஆசையை துறக்காமல் திருப்பலி பூசையில் பங்கெடுக்கிறது இல்லறம். துறவுக்கு சிலுவை மரத்தோடுதான் உறவு. துறவுக்கு சிலுவை மரத்தோடுதான் உறவு. அந்த சிலுவை மரம் தரும் வரம் ஒன்றுதான் துறவுக்கு வரவு. துறவுக்கு சிலுவை மரத்தோடுதான் உறவு. அந்த சிலுவை மரம் தரும் வரம் ஒன்றுதான் துறவுக்கு வரவு. சிலுவை மரத்திடமிருந்து வரத்தை மட்டும் பெறுகிறது துறவு மடம். சிலுவை மரத்திடமிருந்து வரத்தை மட்டும் பெறுகிறது துறவி மடம். துறவு மடம் என்பது ஞான பிறவிகளின் இடம். தவத்தைத்தான் சுவைக்கிறது துறவு மடம். தவத்தைத்தான் சுவைக்கிறது துறவி மடம். ஜெபத்தைத்தான் சேமிக்கிறது அந்த ஞான பிறவிகளின் இடம். தவத்தைத்தான் சுவைக்கிறது துறவி மடம். ஜெபத்தைத்தான் சேமிக்கிறது அந்த ஞான பிறவிகள் இடம். சுருக்கமாக சொல்லப்போனால் தன்னடக்கமுள்ள துறவு மடம் விண்ணகத்தில் பாதி. சுருக்கமாக சொல்லப்போனால் தன்னடக்கமுள்ள துறவி மடம் விண்ணகத்தில் பாதி. சோதி மயமான சிலுவை மரம்தான் அங்கு போதி. தவத்தைத்தான் சுவைக்கிறது துறவு மடம். ஜெபத்தைத்தான் சேமிக்கிறது அந்த ஞான பிறவிகளின் இடம். சுருக்கமாக சொல்லப்போனால் தன்னடக்கமுள்ள துறவு மடம் விண்ணகத்தில் பாதி. ஜோதி மயமான சிலுவை மரம்தான் அங்கு போதி. பாறை மீது கட்டப்பட்ட திரு அவைக்கு வேறாய் இருப்பவர் இயேசு. பாறை மீது கட்டப்பட்ட திரு அவைக்கு வேறாய் இருப்பவர் இயேசு. அதனால் திரு அவையை வெல்ல முடியாது பிசாசு.
உண்மையான கத்தோலிக்கனே திரு அவையின் சொத்து. உண்மையான கத்தோலிக்கனே திரு அவையின் சொத்து. அவனே சிலுவை மரத்தில் இரத்தம் சிந்தியவரின் வித்து. பாறை மீது கட்டப்பட்ட திரு அவைக்கு வேறாயிருப்பவர் இயேசு. அதனால் திரு அவையை வெல்ல முடியாது பிசாசு. உண்மையான கத்தோலிக்கனே திரு அவையின் சொத்து. அவனே சிலுவை மரத்தில் இரத்தம் சிந்தியவரின் வித்து.